முப்பத்தி ஒன்பது வருட இசை பயணத்துல முதல் முறையா
அழகான பழனி மலை ஆண்டவா, பூமியில் பூமியில் இன்பங்கள் குறையாது வாழ்க்கையில் வாழ்க்கையில் எனக்கொன்றும்
இனத்தின் மேல பர்டிகுலரான ஒரு பயங்கர ஒரு வெறியோ இல்ல வெறுப்போ, இதனால நான்கு பேர் செய்யற தவறுனால நாற்பது பேருடைய வாழ்க்கை பாதிக்கப்படுது. நான் எழுபது வயசு தொடுவனாங்கிறதே பெரிய சந்தேகம்.
முருகா முருகா.
நான் ஏதாவது கேள்வி கேட்கணுமா இல்ல நான் ஏதாவது சொல்றதுக்கு பாக்கி
ஒரு கேள்வி. காத்திருந்து.
போலாமா? வந்துட்டேன்னு சொல்லி Kalpana Raghavendar. ஆம், பிரான்பற்று பெரிய வளவு முருகமூர்த்தி ஆலயம் மகோத்சவ விஞ்ஞாபனம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. இந்த ஒரு அருமையான இசை நிகழ்ச்சியில நான் பங்கெடுத்துக்கிறதுக்கு ரொம்பவும் மகிழ்ச்சியா இருக்கேன். ஏன்னா முக்கியமா இதை நான் சொல்லி ஆகணும். என்னுடைய ப பதினோராவது வயசுல முதல் முதல்ல வந்துட்டு ஃப்ளைட்டுன்னு ஏறி அப்ராடுன்னு போய் ஒரு நிகழ்ச்சி பண்ணினது இலங்கையில தான், அதுவும் கொழும்புல. ஆனா இலங்கையில பல இடங்களுக்கு நான் டிராவல் பண்ணி நிகழ்ச்சி பண்ணியிருக்கேன். வவுனியா, கல்முனை, ஆஹ் கிளிநொச்சி, ஆஹ் கலம்பு, பண்டாரவிளா, நிறைய இடங்கள். ஆனா ஜஃப்னாக்கு வரக்கூடிய வாய்ப்பு எனக்கு கிடைக்குது. என்னுடைய இத்தனை வருஷ இசை பயணம், கிட்டத்தட்ட முப்பத்தி ஒன்பது வருட இசை பயணத்துல முதல் முறையா ஜஃப்னாக்கு நான் இப்பதான் வர்றதுக்கு எனக்கு வாய்ப்பு கிடைச்சது. இந்த ஒரு அழகான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்து நம்மளுடைய தமிழ் மக்களை அங்க நேரா அவங்களுடைய மண்ணுல நேரா அவங்கள பார்க்கணுங்கிறது எனக்கு ஒரு ரொம்ப ஆசையா இருந்தது. அது நிறைவேறாம இருந்தது. இத்தனை வருஷத்துல, முப்பத்தொன்பது வருஷத்துல இப்பதான் அது நிறைவேறி இருக்கு. இதுக்கு பெரிய thanks நான் வந்துட்டு நம்ம பிரதீபன் அண்ணாவுக்கும் இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு பண்ணவங்க அவங்களுக்கும் எல்லாருக்கும் சொல்லணும். அதே மாதிரி ஸ்ருதலயா ஆர்கெஸ்ட்ரா பிரசாத் தம்பி அவங்க அவங்களுடைய குழுவினர் எல்லாருக்கும் என்னுடைய ரொம்ப பணிவான நன்றிகள், வணக்கங்கள். உங்க எல்லாரையும் ஆறாம் தேதி மாலை சந்திக்கிறதுல ஆவலா இருக்கேன். முருகமூர்த்தி ஆலயம் முருகனுடைய அருள் எல்லாருக்கும் கிட்டணும் வேண்டிக்கிறேன். நான் முதல் முதல்ல இலங்கை, அதாவது ஸ்ரீலங்கன் பேஸ்டு தமிழ் ஆர்கெஸ்ட்ரா அப்படின்னா நம்ம அப்சராஸ் மோகன் அண்ணா அவங்க எனக்கு ரொம்ப, அவங்கதான் அவங்களோட தான் முதல் முதல்ல சேர்ந்து இசை நிகழ்ச்சி பர்ஃபார்ம் பண்ணது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டு தொண்ணூத்தி ஒண்ணுன்னு நினைக்கிறேன். அப்சராஸ் மோகன் அண்ணா தாண்டி அதுக்கப்புறம் ஃபயாஸ் அண்ணா அப்படின்னு சொல்லிட்டு இவங்க எல்லாரும் இப்ப எங் எங்க இருக்காங்க உலகத்துல, கனடால இருக்கிறாங்களா எங்க இருக்கிறாங்கன்னு எனக்கு தெரியல. ஃபயாஸ் அண்ணா அவங்களுடைய குழுவினர்ல அவங்களுடைய குழுல நான் நிறைய ப்ரோக்ராம்ஸ் நான் நான் மாத்திரம் இல்லை, எங்க அப்பாவும் பாடியிருக்காங்க, என்னுடைய சகோதரியும் பாடியிருக்காங்க. ஆனா யாழ்ப்பாணத்துல வந்துட்டு நிறைய பேர் இசைக்கலைஞர்கள் வந்துட்டு எனக்கு தெரியும் நிறைய தம்பிமார்கள் இருக்காங்க எனக்கு, அவங்களோட ரெக்கார்டிங்ஸ் நான் நிறைய பாடியிருக்கேன். ஆனா நான் அந்த ரெக்கார்டிங்ஸ் கூட சில சமயம் செ- சென்னையில வந்து ரெக்கார்ட் பண்ணியிருக்காங்க. ரொம்ப ரேரா கிளிநொச்சியில வந்து நான் பாடியிருக்கேன். அங்கேயும் வந்து ரெக்கார்டிங்ஸ் பாடியிருக்கேன் பல வருஷங்களுக்கு முன்னாடி, இருபத்தி அஞ்சு வருஷம் இருக்கும் நான் இங்க ரெக்கார்டிங்க்கு வந்து. ஜஃப்னால இருக்கிற ஸ்ருதிலயா ஆர்கெஸ்ட்ரா அவங்கள இப்பதான் நான் முதல் முதல்ல சந்திக்க போறேன். முதல்ல என்னன்னா, எந்த இடமா இருந்தாலும் அந்த இடத்தினுடைய கண்டிஷன், எந்த இன்ப துன்பங்கள் இருந்தாலும் அங்கே ஒரு மியூசிக் ஆர்கெஸ்ட்ரான்னு வச்சு, இப்போ இந்தியாவில இருக்கிற கலைஞர்கள் இப்ப எங்களெல்லாம் பாத்தீங்கன்னா எங்களுக்கு இதுதான் வந்து இதுதான் எங்களுடைய தொழில், இதுதான் எங்களுடைய ப்ரொஃபஷன் அப்படிங்கிறதுனால இதுலதான் முழுமையா இருந்து நாங்க வந்து கான்சென்ட்ரேட் பண்ணி இதுல முழுமையா உழைச்சு ப்ராக்டிஸ் பண்ணி இது எங்களுடைய ஃபுல் டைம் ப்ரொஃபஷன். பட் பல இடங்கள்ல இருக்கிற மக்களுக்கு அது அந்த மாதிரி கிடையாது. முக்கியமா இங்கே வந்துட்டு எவ்வளோ நம்ம இங்க இங்க எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காங்க, எவ்வளோ நிறைய பிரச்சனைகள்லாம் தாண்டி வந்திருக்காங்க இந்த மக்கள். இந்த சூழ்நிலையும் வந்துட்டு ஒரு மியூசிக் ஆர்கெஸ்ட்ரா வச்சு அவங்க நடத்தி அதை கொண்டு வராங்கன்னா அது ரொம்ப பெரிய விஷயம். ஸோ அதுல எந்த குற்றங்குறைகள்னு சொல்றதுக்கு ஒண்ணுமே கிடையாது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் இப்பதான் அவங்கள பார்க்க போறேன், மீட் பண்ண போறேன், பாட போறேன். அவங்களுக்கு தெரியாத ஒரு விஷயம் எனக்கு தெரியும்னா கண்டிப்பா அதை நான் அவங்களுக்கு பகிர்ந்துக்குவேன், முடிஞ்சா சொல்லி கொடுப்பேன். இன்னும் நான் என்ன என்ன விஷயம் கத்துக்கிறதுக்கு இருக்கோ அதையும் நான் அவங்ககிட்ட வந்து கத்துக்கிறேன். அவ்வளவுதான்.
பூமியில் பூமியில் இன்பங்கள் என்றும் குறையாது. வாழ்க்கையில் வாழ்க்கையில் எனக்கொன்றும் குறைகள் கிடையாது. எதுவரை வாழ்க்கை அழைக்கிறதோ அதுவரை நாமும் சென்றிடுவோம். விடை பெறும் நேரம் வரும்போதும் சிரிப்பினில் நன்றி சொல்லிடுவோம். பரவசம் இந்த பரவசம் என்னாலும் நெஞ்சில் நீங்காமல் என்றும் வாழும். கடவுள் தந்த அழகிய வாழ்வு உலகம் முழுதும் அவனது வீடு. கண்கள் மூடியே வாழ்த்து பாடு. எதை நாம் இங்கு கொண்டு வந்தோம், எதை நாம் அங்கு கொண்டு செல்வோம். அழகி பூமியின் வாழ்க்கையை அன்பில் வாழ்ந்து விடை பெறுவோம்.
ஆஹ் நம்ம மூக்குத்தி முருகன் சார் இருக்கிறாங்க. அப்புறம் புண்ணியான்னு சொல்லிட்டு ஒரு அருமையான சிங்கர் அண்ட் ஆர்டிஸ்ட் புண்ணியா இருக்கிறாங்க. உங்க எல்லாருக்குமே பரிச்சயமானவங்க தான் super singer மூலமா. அப்புறம் எல்லாருக்கும் ரொம்ப இஷ்டப்பட்ட ஒரு குழந்தை மேகனான்னு ஒரு குழந்தை. அப்புறம் இன்னொரு குழந்தை பேரு மன்னிக்கணும், சௌந்தர்யா சஞ்சனான்னு ஒரு குழந்தை. அதுக்கப்புறம் மிஸ்டர் கார்த்திகேயன் ஒருத்தர், அப்புறம் சிங்கர், அவங்களும் super singer மூலமா தான் எல்லாருக்கும் பரிச்சயம் கார்த்திகேயன் அவர்கள். அப்புறம் இன்னொரு தம்பி கூட பாடுறாங்க. அப்புறம் சுசித்ரான்னு இன்னொரு சிங்கர் பாடுறாங்க.
ஆஹ் நிறைய பேர் வந்து கலந்துக்கிறோம். அது மாத்திரம் இல்லாம ஸ்ருதிலயா ஆர்கெஸ்ட்ரால இருக்கக்கூடிய இங்க நம்ம ஜஃப்னாவுடைய லோக்கல் சிங்கர்ஸும் பாடுறாங்க. அவங்களோடயும் சேர்ந்து பாடணுங்கிறது என்னுடைய விருப்பம். எல்லா ரொம்ப அருமையான ஒரு நல்ல இசை நிகழ்ச்சியா இருக்குங்கிறதுல எந்த சந்தேகமும். நீங்க எப்படி விதமான பாட்டு எதிர்பார்ப்பீங்கன்னு சொன்னாக்கா என்ன சொல்றது, மெலடி இருக்கு, கர்நாடிக் பேஸ்டு சாங்ஸ் இருக்கு, விறுவிறுப்பான பாடல்கள், ஆஹ் அப்புறம் அடிபொலியான பாடல்கள், அதாவது ரொம்ப துள்ளிசை பாடல்கள், இந்த மாதிரி எல்லா விதமான பாடல்களும் எல்லாம் சேர்த்து தானே நம்ம எடுக்க முடியும் ஒரு நிகழ்ச்சிக்குன்னு சொல்லிட்டு பர்டிகுலர் இதுன்னு சொல்ல முடியாது. நிறைய ஏஜ் குரூப் பீப்புளும் வருவாங்க இல்லையா, சின்ன பிள்ளைங்கள்ல இருந்து வயசானவங்க, பெரியவங்க எல்லாரும் வருவாங்க. So eighties songs, nineties, latest songs எல்லாமே.
Okay, thank you.
நான் ஏதாவது கேள்வி கேட்கணுமா இல்ல நான் ஏதாவது சொல்றதுக்கு பாக்கி இருக்கா?
ஒரு கேள்வி.
உண்மையை சொல்லணும்னா எனக்கு இனத்தின் மேல பர்டிகுலரான ஒரு பயங்கர ஒரு வெறியோ இல்ல வெறுப்போ யார் மேலேயும் கிடையாது. ஆனா ஒன்னே ஒண்ணு என்னன்னா, எந்த இனமா இருந்தாலும் எந்த மொழியான மொழியானவங்களா இருந்தாலும் மனிதர்கள், எந்த மனிதனும் வந்துட்டு கஷ்டப்படக்கூடாது. ஒரு மனிதன் வந்து இன்னொரு மனிதனை எந்த ஒரு ஒரு பேசிஸ்லயும் வந்து துன்பப்படுத்தக்கூடாதுங்கிறது தான் என்னுடைய தாழ்மையான கருத்து. அது நாமும் பிறரை துன்பப்படுத்தக்கூடாது, நன் நம்மளை வந்து துன்பப்படுத்துறதையும் வந்துட்டு நம்ம வந்துட்டு அலோ பண்ணக்கூடாது. இது ஒரு வரமுறை மீறி போகும்போதுதான் அங்கங்க கலவரங்களும் பிரச்சனைகளும் வெடிக்குது. இதனால நான்கு பேர் செய்யற தவறுனால நாற்பது பேருடைய வாழ்க்கை பாதிக்கப்படுது. நான்கு பேர் வந்து கஷ்டப்படுறதுனால அதனால நாற்பது பேர் அவங்களுக்காக நின்னு அந்த ஒரு போராட்டம் செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை வருது. இது எல்லாமே வந்துட்டு மனிதர்கள் மனிதர்களை மதிக்க கத்துக்கொண்டால் நம்மளை போலத்தான் அவங்களும் மனுஷங்கன்னு சொல்லிட்டு அந்த ஒரு பேசிக் நாலேஜ் இருந்தாவே, இன்னொன்னு என்ன நம்ம என்ன சொத்து வாங்கி வச்சாலும் எது பண்ணாலும் எல்லாரும் ஒரு நூறு வயசுக்கு நூறு வயசு கூட இந்த காலத்துல காலகட்ட காலகட்டத்துல இருக்கிறவங்க நூறு வயசு தொடர்றதே பெரிய விஷயம். எங்க தாத்தா பாட்டியே வந்து தொண்ணூத்தாறு தொண்ணூத்தெட்டு அப்படி அப்படிதான் இருந்து வாழ்ந்து இறந்து போனாங்க. நம்ம லைஃப்ல இப்ப நான் எனக்கெல்லாம் நாற்பத்தஞ்சு வயசு ஆகுது, நான் எழுபது வயசு தொடுவனாங்கிறதே பெரிய சந்தேகம். இதுக்கு மேல எனக்கு அடுத்து இருக்கிற என் பிள்ளைங்களை பத்தி மாத்திரம் தான் நான் கவலைப்படுமே தவிர்த்து என் பிள்ளைங்க, என் பேர பிள்ளைங்க, அதுக்கு பேர பிள்ளைங்களுக்கு நான் சொத்து சேர்க்கறதுல இந்த பூமியில எதுவுமே வந்துட்டு நிரந்தரம் கிடையாது. இதை புரிஞ்சுக்கிட்டு கண்ட்ரோல்டான ஒரு நிம்மதியான ஒரு லைஃப் வாழற வரைக்கும் நிம்மதியா லைஃபை வாழ்ந்துட்டு யாருக்கும் உபத்திரம் பண்ணாம நல்லது செய்யறது கூட பிரச்சனை இல்லை, கஷ்டம் கொடுக்காம பிரச்சனை பண்ணாதீங்க வாழ்ந்துட்டு போனா அதே போதும்.
அழகான பழனி மலை ஆண்டவா, உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவா. அழகான பழனி மலை ஆண்டவா, உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவா. வலிமையில் நாதனே வாவடி வேலனே, வலிமையில் நாதனே வாவடி வேலனே, வர வேண்டும் மயில் மீது முருகையனே, வர வேண்டும் மயில் மீது முருகையனே. முருகா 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 முருகா. அழகான பழனி மலை ஆண்டவா, உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவா. அழகான பழனி மலை ஆண்டவா, உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவா.
நன்றி.